ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஆஹ் என்னுடைய லாஸ்ட் பதிவில் நான் சொல்லியிருப்பேன், நிமிட்ட சில கேள்விகள் கேட்க வேண்டியதுக்கு கேட்டுட்டு உங்களுக்கு நான் ப அந்த எஸ்பெஷலி த அர்னால்டு அதை பற்றி நான் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா நான் என்னுடைய லைவில் வந்து எம்பி அவங்க சப்போர்ட்டர்ஸும் சரி, நிம்மி சப்போர்ட்டர்ஸ்க்கும் நான் சொல்லியிருப்பேன், நடுநிலையாக நின்று நான் எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு நான் பண்ணுறேன். ஏன்னா ரீசெண்டாக நிறையா பதிவு பார்க்கலன்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா ஆம், அதாவது எம்பி வந்து ஆஹ், அந்த குவைத்துக்காக நான் வந்து சொல்லியிருக்கிறது வந்து நான் அதை ஏற்றுக்கல. ஏன்னா அதை மறப்போம் மன்னிப்போம்னு சொல்லி நம்ம மறந்து மன்னிச்ச ஒரு காரியத்தை திரும்ப பேசுகிறது எனக்கு இஷ்டம் இல்லை. அடுத்தது ஆனந்துங்கிறது, அது வந்து ஆதார் அட்டையில் வந்து கார்டில் வந்து ஆஹ், நிறைய மிஸ்டேக் நடக்கும். ஆஹ், அந்த மாதிரி வந்த ஒரு மிஸ்டேக் தான் இது, ஃபேப்ரிகேட்டட் ஸ்டோரி. அவன் வந்து பேசுனதெல்லாம் அஹ், பார்த்தாவே பயங்கர இது காமெடி மாதிரி இருந்துச்சு. நான் அதையும் எடுத்துக்கல. பட் அர்னால்டுங்கிற அந்த பர்சனை பேசினப்ப அஹ், அது அதுவும் அவன் வயசை கேள்விப்பட்டப்ப ரொம்ப எனக்கு அஹ், ரொம்ப கோபம் வந்துருச்சு இந்த நிம்மி மேலே. அதை கிளாரிஃபை பண்ணணும் தான் அந்த அம்மாட்ட கால் பண்ணி கேட்டப்ப நான் ஃபஸ்ட்டு ஒரு மெசேஜ் விட்டேன். உங்கள் கூட பேசினதை நினச்சாவே எனக்கு அருவருப்பாக இருக்குது, உங்கள் மூஞ்சில் கூட முழிக்க இஷ்டம் இல்லைன்னு தான் மெசேஜ் ஃபஸ்ட்டு விட்டேன். உடனே அந்த அம்மா கால் பண்ணிச்சு. கால் பண்ணிவிட்டு நான் ஃபோனை எடுக்கலன்னொன்னே, சிஸ்டர் நான் உங்கள்கிட்ட பேசணும் கால் பண்ணுங்கன்னு சொல்லிச்சு. நான் கால் பண்ணேன். அப்போ நான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே கேட்ட கேள்வி வந்து இந்த மாதிரி அஹ், அர்னால்டு வந்து ட்ட எதுக்கு இந்த சாம்பிராணி பற்றி பேசுனீங்க உங்கள் மகன் வயசு பையன்கிட்ட, அவ்வளோதான் கேட்டேன். ஏன்னா அந்த சாம்பிராணின்னு ஒரு இன்சி ஒன்று பேசியிருப்பாங்க தெரியுமா, அசிங்கமாக, அது வந்து பேசினது இந்த அர்னால்டு பயல்கிட்ட தான், சின்ன பயல்கிட்ட. ஒன்று அதை கேட்டோடனே இந்த அம்மா இமீடியட்டாக சொன்ன என்னோட ஆன்சரு, ஐயோ சிஸ்டர் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, அவனுக்கு இருபத்தெட்டு வயசு இல்லை முப்பத்தஞ்சு வயசு. இதுலேயே வந்து நான் வந்து வெல் ட்ரெயின்ட் பர்சன். எப்படின்னா ஒரு ஒருத்தங்களை நம்ம தவறு செய்கிறவங்கள எப்படி க கண்டுபிடிப்போன்னா, அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் இருக்குது. அவங்க வந்து எப்படி பேசுகிறாங்க, எப்படி உக்காந்துருக்காங்க, கையை கட்டிக்கிட்டு அவங்க கை எங்கே எப்படி வச்சுருக்காங்க, அவங்க பாடி முன்னாடி லீனாக இருக்கா அல்லது பின்னாடி இருக்குதா, ம், ஆ, க- கண்ணு சைடில் போகுதா, எந்த மாதிரி கண்ணை வச்சுக்கிட்டு யா எந்த எங்கே பார்த்து பேசுகிறாங்க, ஒவ்வொன்றும் இருக்குது. பாடியில் இருக்க ஒவ்வொன்றும் வந்து ஒரு ஒவ்வொரு இதை நம்மளுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கும். அஹ் அவன் பதட்டமாக பேசுகிறானா, பொய்யா பேசுகிறானா, எல்லாம் தெரிஞ்சிடும். ம்? ஆஹ் அப்படி பாடி லாங்குவேஜில், அதுக்கு பேர் பாடி லாங்குவேஜ், அதில் நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அதுவும் பார்க்க முடியாமல் ஒருத்தனை அவன் வாய்ஸை மட்டும் கேட்க முடியுதுன்னா அதுலேயும் நிறையா இருக்குது. அந்த வாய்ஸுடைய மாடுலேஷன் இருக்குது. ம்? நம்ம கேட்குற கேள்விக்கு என்ன மாதிரி பதில் வருது, அதை வச்சும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும்.
அந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த அம்மா பொய் பேசுதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சுட்டு அப்பையும் நான் விடாமல், எப்படி உங்கள் மகன் வயசில் இருக்க பையன்ட்ட எப்படி நீங்கள் இப்படி பேசுனீங்க, அதுவும் இந்த மாதிரி சாம்பிராணி இதை பற்றினோன்னே, ஐயோ சிஸ்டர் உங்களுக்கு தெரியாது, அவன் என்ன சொன்னான் அதுக்கு நான் பதில் கொடுத்தேன், அவன் ஜோக்காக பேசுனதுக்கு நான் ஜோக்காக பதில் கொடுத்தேங்கிறப்பயே எனக்கு இந்த அம்மா மேலே அப்படியே அருவருப்பாக வந்துருச்சு. ஒரு அந்நிய ஆம்பளை, அதுவும் மகன் வயசில் இருக்க பையன்கிட்ட இவ்வளோ அசிங்கமாக ஒரு அவனுடைய ப்ரை ப்ரைவேட் பார்ட்டை வச்சு பேச முடியுமா? யோசித்து பாருங்க. அஹ் அஹ் கணவன்கிட்டே பேசுறதுக்கு யோசிக்கிற ஒரு காரியத்தை ஒரு தேர்ட் பர்சன்ட்டாக அது மகன் மாதிரி இருக்கவன்ட்ட பேசியிருக்கு. அதையும் கார்னர் பண்ண உடனே அதுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. கோபம் வந்துட்டு, இங்கே பாருங்க, இந்த பணம் கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் எந்த கேள்வியும் கேட்கலாம்னு நினச்சிக்காதீங்க. இந்த பணம் க- உடனே எனக்கு எனக்கும் கோவம் வந்துச்சு. இந்த பாருமா, உடனே நான் உங்களுக்கு பணத்தை திருப்பி அனுப்புறேன்னு சொல்லிச்சு. இங்கே பாரு, போய் யார்கிட்ட வேணாலும் கூட அங்கே எங்கேயாவது தூக்கி போடு, எனக்கு உன் திருப்பி நான் கேட்டுக்கிட்டு இல்லை. பட் நீ வந்து பொது வலைத்தளத்தில் வந்துட்ட, இதே வந்து நாலு சோத்துக்குள்ளே வச்சுட்டு பேசாமல் இருந்த நீயும் அசிங்க வார்த்தையில் இந்த வலைத்தளத்தில் பேச தொடங்கின அப்போ கேள்வி கேட்போம். ப்ரைவேட்டாக பர்சனல் லைஃப்னா பர்சனலோடு இருந்திருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே ஃபோனை கட் பண்ணிருச்சு. கட் பண்ண உடனே ஆம், ஒரு நாலஞ்சு மெசேஜ் எனக்கு விட்டுச்சு. விட்டுட்டு இம்மிடியேட்டாக ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் நான் வந்து யூடியூப்பை பார்க்குறேன். இது அதாவது ஒரு இது போட்டிருக்கோம் வீடியோ, உங்களுக்கு வந்தால் ரத்தம் எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியான்னு போட்டு தோழியை திட்டுற மாதிரி அது நிறைய வந்து எனக்கு தான் பதில் சொல்லி திட்டிகிட்டு இருக்கோம். புரியுதா? இது மாதிரி ரெண்டு மூணு வாட்டி பண்ணியிருக்கு. இந்த வாட்டி அப்படி திட்டிட்டு ஒரு அது நீங்கள் அந்த வீடியோ போய் அந்த பொம்பளையுடைய லைவ்ல போய் லைவ்லேயோ வீடியோலையோ இதுலையோ போட்டிருக்கோம், போய் எட்டு நிமிஷம் வீடியோவில் போய் பாருங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் எதுவுமே பேசாமல் அப்படி முறைச்சிக்கிட்டு மூச்சு ஆன்னு மூச்சு வாங்கும். ஏன்னா என் மேலே இருக்க கோவத்தில் உடனே வந்து போட்ட பதிவு அது. அப்புறம் சொல்லும், ஆமாம் காசுக்காக, ஆமாம் நான் திறந்து காமிச்சேன், இப்போ என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு பதில் சொல்லியிருக்கோம். அது எனக்கு பதில் நான் கேட்டேன், இப்படி அசிங்கமாக பணம் சம்பாதிக்கணுமான்னு கேட்டேன், அதுக்கு எனக்கு பதில் சொல்லியிருக்கு. புரியுதா மக்களே? அஹ் அதை நீங்கள் போய் பாருங்கள் திரும்பியும். அப்போ நான் சொன்னதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் வரும். இவ்வளவு அசிங்கமான பொம்பளை. நான் இந்த பொம் இந்த லேடிகிட்ட நான் சில கேள்விகள் கேட்குறேன் மக்களே. ஏன்னா நான் கேட்டிருக்க மாட்டேன். உங்கள் சப்போர்ட்டர் வந்து என்கிட்ட கேள்விங்க, சிஸ்டர் நீங்கள் மாரல் சப்போர்ட்டாக கொடுங்கன்னு நிறைய பேர் வந்தீங்க. அஃபிஷியலாகவே இதோட பற்றி அத்தனை டீட்டெயில்ஸும் எனக்கு வந்துருச்சு. இன்னும் நான் சொல்கிறேன், நான் கேட்குற கேள்வி கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கேள்வி. ஒரு கேள்வி, உன் மகன் வயசில் இருக்கும் பையன் ஆஹ், கூட ஆப்ரேஷனுக்கு முன்ன பின்ன தெரியாத பையன் வீட்டில் போய் ஆப்ரேஷன் அவன் உதவி செஞ்சு போக முடிஞ்சிச்சுன்னா, ஏன் உன் உங்கள் ரெண்டு பிள்ளைங்க, சரி கணவன் தான் சரியில்லை, ரெண்டு பிள்ளைங்க ஏன் வராமல் இருந்துச்சு? ஒரு தாய்க்கு முடியலைன்னா இ- எப்பேற்பட்ட வேலையும் விட்டுட்டு பிள்ளைங்க ஓடி வந்துடும், கூடயே இருக்கும். ம் ஏன் பை பசங்க கூட வரல?
அ அது ஒரு கேள்வி. ஏன்னா அந்த அதே பையனோட பத்து மணிக்கு நைட் ஷோலாம் போக முடியுது. ம் இது ஒரு ஆப்ரேஷனுக்கு வரலையா? லீவ் போட்டுட்டு வரலாமே. வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை பார்த்துக்கலாம். அதுக்கு அதுக்கப்புறம் என்கிட்ட காசே இல்லை, ஆனாலும் நான் கேஸ் போடலை, போலீஸ் ஸ்டேஷன் போகலன்னு சொல்லிட்டு இருந்த அம்மாவுக்கு இத்தனை லட்சம் நான் தான் இவனுக்கு அர்னால்டுக்கு கொடுத்தேன் ஆப்ரேஷனுக்கு, அவன் என் பணத்தை எக்ஸ்கியூஸ் மீ என் பணத்தை தான் அவன் செலவு பண்ணான்னு சொல்கிற சொல்கிறீங்க. ம் அப்படி இருக்க பணம் எப்படி வந்துச்சுன்னா, என் சித்தி கொடுத்தாங்க, என் அக்கா தங்கச்சிங்க கொடுத்தாங்க. அப்போ பணம் கொடுத்து உனக்கு உங்களுக்கு முடியலன்னு உதவி செஞ்ச அந்த குடும்பம், ஒரு வயசானவங்க அந்த குடும்பத்தில் தூரத்து சொந்தம் கூட நீ இன்னொரு வீட்டில் போய் தங்குறமா, நான் வயசு நான் உனக்கு துணைக்கு வரேன்னு ஒரு வயசானவங்க கூட வந்து து- கூட வந்து தங்க வரல. ம் எங்கேயோ லாஜிக் உதைக்கல. நம்மளுக்கு தூரத்து சொந்தம் இதை கேள்விப்பட்டுட்டு ஐயோ அம்மா நீ தனியாக போகாத நான் வரேன்னு வருவாங்க. ம் குடும்பமே அப்பா அம்மா இது எல்லாம் இப்படி ஒதுக்குற அளவுக்கு என்ன நடந்துச்சு? அடுத்த கேள்விக்கு சரி போனேன். அவன் அஹ், என்னை அடித்தான் அப்படின்னு கேட்டதுக்கு அஹ், அவன் வந்து அஹ், அவன் என்னெல்லாம் என்னைய பண்ணான் தெரியுமா, என்னைய மாடியிலேருந்து கொ கொல்ல பார்த்தான், என்னை அடிச்சான்லாம் சொல்கிறீங்க. ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு ம மகன் ஸ்தானத்தில் உங்களுடைய ரீல்ஸை பார்த்து உங்களுக்கு ஒரு ரசிகனாக இருந்து உங்கள்கிட்ட வந்து உங்களுக்கு உதவி செய்கிறான்னு வச்சுக்குவோம். ஹாஸ்பிட்டலுக்கு உங்களை கொண்டு போய் எல்லாம் பண்ணுறான்னு வச்சுக்கலாம். கூட அவங்க அம்மாவும் இருக்கிறப்ப ஒருத்தன் வந்து அஹ், அடிச்சான். இந்த கேள்வியை தான் நான் கேட்டேன். அடிக்கிற அளவுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க? அவனுக்கு இடம் கொடுத்தாதானே அந்த அளவுக்கு வரணும்னு சொன்ன உடனே அது சொல்லிச்சு அவன் குடிகாரன்னு. ம் நான் சொல்கிறேன், ஒரு குடிகாரன் அஹ், எந்த ஒரு குடி எத்- எந்த குடிகாரனுங்கிற பேச்சை சொல்கிறீங்களே, நான் சொல்லிக்கிறேன். ம- நம்ம நம்ம ம- மக்கள் குடித்தாலும் அவங்களுக்கு லிமிட் தெரியும். ம் இதே சமயம் பக்கத்து வீடு எத்த வீடு அக்காலாம் என்ன தம்பி நல்லா இருக்கியா, அம்மா இருக்கிறாங்க, அம்மா போயிட்டு வந்துட்டாங்களான்னு கேட்போம். அந்த பசங்க ச- குடிக்கிற பசங்களா இருக்கலாம். அதுக்காக பக்கத்து வீட்டில் போய் இருக்க அம்மா அக்காலாம் நீ நல்லா பேச நடிப்பாங்களா? லாஜிக் இருக்காங்க ஏதாவது? அஹ்? ஆஹ் உதவி செய்ய வந்தவன் எப்படி அடிக்க முடியும்? அதுவும் அவங்க அம்மா குடிகா குடிச்சாலும் அந்த அளவுக்கு. ம்? அஹ் இது ஏதோ இடம் கொடுத்தனால தானே நடக்கும். ப்ராக்டிக்கலாக நீங்கள் யோசிங்க. இந்த அம்மா வந்து ஒரு முகத்திரையை போட்டுட்ருக்கு, ஓ நான் பெண்ணு அபல கிபலன்னு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ம் நீங்களாம் என் என்னை எப்படி ஏமாத்துச்சு? இது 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 ஒரு கேள்வி. அப்புறம் வந்து ம், இப்போ நம்ம வலைத்தளத்தில் வந்து ம், பேரை சொல்றதுக்கு பதிலாக Nimmy நிம்மின்னு சொல்கிறோம். ம் இந்த மாதிரி. ஆனால் எம்பி வந்து பேரையும் சொல்கிறாங்க, படத்தையும் போட்டிருக்காங்க, அவங்க வாய்ஸ் எல்லாத்தையும் விட்டுருக்கப்ப ஏன் இன்னும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலை? இந்த அம்மா போல இந்த அம்மா கணவன் போகலை. ஆனால் பிள்ளைங்க இப்போ பிள்ளைங்களுக்கு துடிச்சிட்டு ஏன் அம்மாவை சொல்கிறதுக்கு யாருக்கு ரைட்ஸ் இருக்குன்னு பிள்ளைங்க துடிச்சிக்கிட்டுல வரணும். ஏன் இன்னும் வரல? பிள்ளைங்க குடிக்க துடிக்கலன்னா சொந்தக்காரங்க துடிச்சிட்டு வருவாங்களே, ஏன் வரல? சரி, அது அவ்வளோத்தையும் விடுங்க. எங்கள் அக்கா தங்கச்சி இந்த வலைத்தளத்தில் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வ- வந்துக்கிட்டு இருக்காங்களே, வாங்க அத்- அத்தை, வாங்க அக்கா, வாங்க அம்மா, நான் வரேன்ட்டு ஏன் இந்த வலைத்தளத்தில் ஒருத்தர் கூட வரலையா? இந்த டாக்டர் லேடி செத்தாங்க.
அப்போ உலகமே கூடின மாதிரி கூடி நின்று பேசுகிறாங்க. அது மாதிரி உன்னை அவமானப்படுத்தியிருக்காங்க. ஏன் உன் சப்போர்ட்டு ஒருத்தர் கூட வரக்கு இல்லை? என்ன தெரியுமா இந்த அம்மா செய்யுது? எல்லாத்தையும் ஏமாத்துது, பயங்கரமாக ஏமாத்துது. என்னைய எப்படி தெரியுமா செய்யும்? நான் வந்து தவறை கண்டுபிடிச்சி இப்படி செய்கிறீங்கன்னு சொல்லிட்டா உடனே ஒரு ராகம் அழுவும். அழுதுகிட்டு, பாருங்க நீங்கள் தான் எனக்கு தெய்வம் மாதிரி இருந்து என் வாழ்க்கையை மீட்டெடுத்து கொடுத்தீங்க, ம் கடவுள் ஸ்தானத்தில் நான் உங்களை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீங்களே குடு உயிரை கொடுத்துட்டு நீங்களே உயிரை எடுக்கிறீங்களே சிஸ்டர், நெஞ்சு வலிக்குது, நெஞ்சில் குத்துறீங்களேங்கும். உடனே நம்ம சென்டிமெண்ட்டாக ஏமாந்துருவோம். பாவம் ஐயோ ஆமான்னு, அம்மா மாதிரின்னு சொன்னீங்களே இப்போ இப்படி பேசுகிறீங்களோன்னா அடு அடுத்த இதுக்கு அதையும் மீறி நம்ம கேள்வி கேட்டோன்னா என் பையன் என் பேரனை பே வாய்ஸை கேட்க வைக்கும். ஐயோ அந்த பிள்ளைக்கு அம்மா ஏற்கனவே இல்லை, பாட்டி இல்லைன்னா என்னன்ட்டு அதில் நம்ம ஆஃப் ஆயிடுவோம். புரியுதா? அதில் எனக்கு இன்னும் என்ன தெரியுமா இருந்துச்சு, இதை சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டான் அந்த புருஷங்காரன். இது இப்போ இப்போ அதுவும் எவ்வளோ ஃபா how for ட்ரூன்னு தெரியல. அப்படி இருந்து அவன் தான் இதை இந்த பொம்பளை இந்த மாதிரி பண்ணியிருந்தானா, பாவம் இது என்ன செஞ்சிச்சு அப்படிங்கிற ஒரு சாஃப்ட் கார்னர் இருந்துச்சு. ஆனால் என்னைக்கு வரம்பு வயது வரம்பு இல்லாமல் இந்த பொம்பளை ஒரு சின்ன பையன்கிட்ட இது பண்ண அன்னியோடா அப்படியே வெறுத்துட்டேங்க. அதனால தான் எம்பி வந்து ப்ரைவேட்டாக சில காரியங்கள் லீகலாக செய்யலை. எனக்கு அது மேலே அவங்க மேலே கோபம் இருக்குது, அதை ஆக்ஷன் எடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் விட்டேன். எதுக்கு தெரியுமா? இப்படிப்பட்டவங்களை இந்த மாதிரி கேட்டால் தான், இப்படி கேட்கறக்கு ஒரு ஆள் வரணும். அதனால தான் பேசாமல் இருக்கிறேன். புரியுதா? இந்த அம்மா வந்து என்னை எத்தனையோ ஏற்றி விட்டு பார்த்துச்சு, எம்பியை தூக்கிடுங்க, அதை பண்ணிருங்க, ஒன்றும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டேன். ம் அட்லீஸ்ட் ஒருத்தராவது கேட்க வராங்கன்னு. ஆனால் அவங்களும் செய்கிறது நிறைய தப்பு. அவங்களையும் ஃபுல் சப்போர்ட்லாம் பண்ண மாட்டேன். இந்த இந்த இன்னும் இன்னொன்று யோசித்துக்கிங்க, ஒரு வலைத்தளத்தில் இவ்வளவு அசிங்கமாக பேச முடிஞ்சிச்சுன்னா அப்போ அந்த அம்மா எப்படிப்பட்ட பெண்ணாக இருந்தால் தான் இப்படி பேச முடியும். எந்த ஒரு குடும்ப பெண்ணாலையும் வலைத்தளத்தில் இவ்வளவு அசிங்கமாக வல்கராக பேச முடியாது. யாரும் சப் அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு என்கிட்ட வந்துடாதீங்க இனி. புரியுதா? ம் அதுக்கு அது அந்த காலத்துலேருந்து இதை தான் பிஸ்னஸ் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு. ம் நிறைய எனக்கு அஃபிஷியலாகவே எனக்கு எல்லாம் வந்தாச்சு. இன்னொரு வாட்டி அதுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துடாதீங்க. அடுத்தது வந்து இந்த எம்பி அவங்க வந்து அசிங்க வார்த்தையை, நீ அந்த Nimmy பண்ணுறதை தான் நீங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த அசிங்க வார்த்தையை குறைங்க. அட்லீஸ்ட் உங்களுக்கு மரியாதை இழந்த மரியாதையாவது மீட்டிக்கிட்டு இருப்பீங்க. கொஞ்சம் பேர் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு எல்லாரும் சப்போர்ட் உங்களை பண்ணிக்கிட்டு இல்லை. ம் உங்களுடைய வாயின் வார்த்தைகள் நம்ம சொல்ல வாரமாக ஒரு வலைத்தளத்தில் ஒரு கருத்து, அப்போ நம்மளுடைய நிலைமையும் அதுக்கு ஸ்டாண்டர்டாக இருக்கணும். அப்போ மக்கள் ஏற்றுக்குவாங்க. ம் ஓகே மக்களே, இன்னும் நிறைய எனக்கு கேள்விகள் இருக்குது. கேக் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பேன். இந்த அம்மா இப்போ அப்போ ஒரு இது பதிவு போட்டுச்சுல்ல, எனக்கு வந்தால் உங்களுக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னி, அதை போய் கட்டாயம் எல்லாரும் கேளுங்க. இப்போ திரும்பி நான் போட்டோன்னே ஏதாவது பண்ணிச்சுன்னா வேறு மாதிரி நானும் நானும் எனக்கு ஆன்சர் பண்ண தெரியும். அஹ், சில இதை வந்து எங்கே அனுப்பணுமோ அங்கே அனுப்பவும் தெரியும். ஓகே மக்களே, மற்றும் ஒரு சந்திப்பில் உங்களை சந்திக்கிறேன். Have a wonderful day. Take care.